பேப்பர் இருக்குல்ல, அது நம்ம கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான் அல்லாஹ் சொல்லுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்னு, நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு, ஆறாயிரத்தி எழுபது, ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாலு. எப்படி எப்படி கேட்கறான்னு பாத்தீங்களா? தப்பையெல்லாம் சொல்லிவிட்டு, அடே துன்யாவுல நான் மறைச்சு விட்ட உன்னைய, போ சில நல்லதெல்லாம் செஞ்சிருக்கிறீங்களே அதனால தப்பா நான் மன்னிச்சிருந்தேன், அப்படி நல்லது மட்டும் வாங்கிட்டு போயிட்டே இரு, அப்படின்னு சொல்லாதங்கிற மாதிரி என்ன செய்யறான் அல்லாஹ் அப்படி ஒருத்தரையா விசாரிக்கிறான். இதான் லேசான விசாரணை. இதுக்கு பேர் விசாரணையா? எல்லாத்தையும் ஒத்துக்கிற வச்சு விட்டு போடான்னு சொன்ன விசாரணையாங்கிற. கருணை, கருணை அதை தான் அல்லாட்ட வேண்டணும். கருணையில தான் தப்பிக்க இயலுமே தவிர கணக்கு காட்ட சொன்னா முடிஞ்சு வச்சுக்காத, எல்லாம் அழிஞ்சு நாசமாயிரும். அல்லாஹ்வுடைய கருணையை தான் எதிர்பார்க்க வேண்டும். அதே மாதிரி இன்னும் வேற வேடிக்கை வேடிக்கை எவ்வளவு அல்லாஹ் செய்யறான். அப்படி விசாரிக்கும் பொழுது அவன் கருணை எப்படி செய்யுது, நமக்கு தமாசு மாதிரி தெரியுது. அவன் எப்படிப்பட்ட கருணை என்று கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரஜுலுன் யூதா பிஹி யௌமல் கியாமா, கியாமத் நாள்ல இன்னொருத்தனை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா, இவன் செஞ்ச சின்ன தப்பை மட்டும் சொல்லு. மலக்குகள்ட்ட சொல்லுவானா, இவன் வந்திருக்கான்ல, இவன்ட்ட வந்து சின்ன தப்புலாம் பண்ணிருப்பான்ல, பெருசுலாம் விட்டுருணுமா, சும்மா நாலு நாள் எட்டு நாள் தப்பு இருக்கும்ல, அதை மட்டும் அவன்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வானா, ஆறு அழகி சிகார துணுபிகி, அவன் செஞ்ச சின்ன தப்புகளை மட்டும் அவன்கிட்ட கொடுங்க. வருபோ ஒண்ணு கிபாரக, அந்த பெருசுலாம் இருக்கும்ல அது தனியா எடுத்து வச்சுக்கிறங்க. சின்னதை எல்லாத்துக்கும் முதல்ல கொடுத்து, நீ இதை செஞ்சியா, அவனை கோல் சொன்னியா, முதல்ல நோண்டுனியா, இப்படி சின்ன இருக்கும்ல அற்பமான தப்புகள், அந்த மாதிரியான தப்புகளையா கேளுங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்வானா, எடுத்த உடனே அவன்கிட்ட கேட்கப்படுமா, அமிழ்த்த யௌம கதாவ கதாவ கதா, நீ இன்னைக்கு இதை செஞ்சியா, இன்னைக்கு இதை செஞ்சியான்ற உடனே அவன் என்ன செய்வான், ஆமா நான் செய்யத்தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நடுங்கும். சின்னதை முத கேட்கிறானா, பெருசா கேட்டா என்ன ஆகுறது, சின்னதையா முத கேட்கிறான், இந்த நோண்டுறதை கூட விட மாட்டேங்கிறான், கிண்டல் பண்ணதை கூட விட மாட்டேங்கிறான், இந்த கண்ணை காட்டிருப்போமே அதை கூட விடாம அது செஞ்சியா இது செஞ்சியா இது செஞ்சியான்னு என்ன செய்வான்ல, எல்லாத்தையும் கேட்ட உடனே அப்புறம் என்ன செய்வானா, செஞ்சியில நீ செஞ்ச ஒவ்வொரு தப்பையும் நன்மையா மாத்தின போ அப்படின்ற உடனே அவன் என்ன செய்வானா, அவன் சும்மா இருக்க வேண்டியான, ரப்பி அது அமிழ்த்து அசியா, இன்னும் எவ்வளவு செஞ்சிருக்கிறான், லா அராக ஆகுனா, அதெல்லாம் காணாம அவன் சொல்லுவானா. நீங்க சிரிக்கிற மாதிரி இதை சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க. இப்ப நீங்க எல்லாம் சிரிச்ச மாதிரி இதை சொல்லும் போது வலக்கத் ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஹிக்க ஹத்தா பதத்து நவாஜிது, இதை சொல்லும் போதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய்ப்பல்லு தெரிய சிரிக்கிறாங்க. ஒரு அப்படி சிரிக்கிறது ரொம்ப கம்மி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இதை சொல்லும் போதே அட சின்னதை கேட்டு போடான்னு சொன்னா இதுக்கு மேல பெருசுல இருக்கு, அதெல்லாம் என்னாச்சு அப்படின்னு இவன் கேட்பான் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் கண்டுக்கிற மாட்டானா, பெருசை விடு, சின்ன ஃபார்மாலிட்டிக்கு தான் விசாரணைங்கிறத நல்ல அடியா நாம ஈமான் Thowheedh மாத்திரம் இருந்து மனிதனுடைய உரிமைகளை விளையாடாம இருந்தோம்னு சொன்னா அந்த விசாரணை என்ன, சும்மா ஒரு கருணையின் மீது நம்பிக்கை வச்சு செஞ்சால் ஃபார்மாலிட்டி விசாரணை, விசாரணை புடிச்சு கொக்கி போட்டு இழுக்கிற விசாரணையே கிடையாது. இது வந்து சஹீஹ் முஸ்லிம்ல வந்து இருநூத்தி எழுபத்தி ஏழாவது Hadhees இல் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான அடிப்படையில் அல்லாஹ்வுடைய விசாரணை ரொம்ப லேசாகவும் நல்லடியார்களுக்கு ரொம்ப மென்மையான முறையிலும் இருக்கும் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரும், அல்லாஹ் எதுக்கு விசாரிக்கணும்?
யாரு விசாரிப்பா? மறுமையில விசாரணை யாரு விசாரி தெரியாட்டி விசாரிப்பான். விசாரணை தெரிஞ்சு விசாரிப்பானா? நம்ம கண்ணு முன்னாடி ஒரு திருடுறதுக்கு பார்த்துட்டே இருக்கிறோம், அதை விசாரிக்க செய்வோம். அப்ப அல்லாஹ் கூட அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கான நம்மள நம்மள எதுக்கு நீ செஞ்சியா செஞ்சியான்னு இது கேட்கணும் அப்படின்னு கேட்டால் அது வந்து அல்லாஹ்வுக்கு தேவையில்லை, விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அறிந்து கொள்வதற்கு விசாரிக்கிறது என்பது அல்லாஹ்வுக்கு கிடையாது. அதே நேரத்தில் வந்து நீ செஞ்சியா இல்லையா, நீ ஏதாவது செஞ்சியா அப்படி எல்லாம் கேட்க மாட்டான். அவன் தெரிஞ்சதை சுட்டி காட்டி ஒத்துக்கிற வைக்கிற விசாரணை தான். நீ வெள்ளிக்கிழமை பன்னெண்டு பத்துக்கு என்ன செஞ்ச, பன்னெண்டு இருபதுக்கு என்ன செஞ்ச, பன்னெண்டு முப்பதுக்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேட்க மாட்டான்ல. பன்னெண்டு முப்பதுக்கு இதை செஞ்சியா, என்ன செஞ்சேன்னு கேட்டாதான் அது விசாரணை. அது எப்படி அல்லாஹ்வுக்கு தேவையான்னு கேட்கறது. அல்லாஹ் என்ன செய்வான், நீ பன்னெண்டு இருபதுக்கு இங்க இருந்து கிளம்புனியா, அந்த பஸ்ல ஏறினியா, அதை பன்னெண்டு பிக் அடிச்சியா, இப்படி கேட்டா இது தெரிஞ்சுக்கிறதுக்கா? தெரிஞ்சதை வந்து சபையில ஒத்துக்கிற வைக்கிறது. அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய விசாரணை எல்லாமே எதுக்கு தான்? தெரிஞ்சதை வந்து சபையில் பகிரங்கப்படுத்துவதற்கு அல்லாஹ் விசாரிப்பானே தவிர உங்கள்கிட்ட நீ என்ன செஞ்ச என்ன செஞ்சேன்னு கேட்க மாட்டான். இந்த கேள்வியில கூட நீ வருது, இன்னைக்கு இதை செஞ்சியா, இன்னைக்கு இதை செஞ்சியா, அதை செஞ்சியா, அப்படிதான் அல்லாஹ் கேட்பான். அமிர்த கதாவ கதா, இதை செஞ்சியா அதை செஞ்சியா, இப்படிதான் அல்லாஹ் கேட்பான். இந்த விசாரணை வந்து இறைவனுடைய அந்த ஞானத்துக்கு எதிரானது கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டே விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அதுல வராது. அதுக்கடுத்து என்ன செய்வான்னு கேட்டா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் செஞ்சதை பட்டியல் போட்டு வச்சிருக்கிறான். இல்ல புக்கு மாதிரி எப்படி வச்சிருக்கான்? நம்ம புக்குன்னு நினைச்சுக்கிற புக்கா முப்புட்டம் எழுதுறதுக்கு எத்தனை வால்யூம் வேணும்? நம்ம ஒரு நாள் நான் பேசுறது இப்ப ஒரு மணி நேரம் பேசுறோமே, இதை எழுதி பாருங்க, பேசுறது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இது எழுதி பார்த்தீங்கன்னா இது முன்னூறு பக்கம் வரும். ஒரு மணி நேரத்துக்கு பேச்ச எழுதுவதாக இருந்தால் முன்னூறு பக்கத்துல வந்து நிற்கும். அப்ப அந்த அளவுக்கு உள்ளதா இருக்கும் பொழுது நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் நம்முடைய அசைவு எல்லாத்தையும் எழுதுவதாக இருந்தால் அது எங்க போய் நிற்கிறது, அவ்வளவு பெரிய பட்டியல் இருக்குமே அப்படின்னு கேட்டால் அல்லாஹ் என்ன பண்றான், அதெல்லாம் நமக்கு நம்ம கூட இந்த நவீன காலத்துல ஒரு சின்ன பிளாப்பி டிரைவுங்கிறான், அது ஒன்றரை எம்பி தான் இருக்கு. அது உள்ளக்க என்ன பண்றான், இவ்வளவு இருக்குங்க, இத்தனை கிதாப் இருக்குங்கிறான். பாத்தீங்களா இல்லையா? ஒரு சீடியை காட்டுறான், அது என்ன இருக்கு, எழுநூறு எம்பி இருக்குமா? இந்த எழுநூறு எம்பில என்ன இருக்கு, இதுல ஏழாயிரம் கிதாப் இருக்குங்கிறான். ஏழாயிரம் கிதாப் இருக்கான் எதுல? ஒரு சீடியில. ஏழாயிரம் கிதாபுக்கும் பேப்பர் போட்டா என்ன வருது? ஏழாயிரம் கிதாபை அடுக்கணும் எங்க இந்த பள்ளியாசு பத்தாது. அப்ப இந்த இந்த இடம் பத்தாத அளவுக்கு உள்ள ஒரு கிதாபை எதுல கொண்டு வச்சுக்கலாம்? ஒரு சீடியில வச்சிடலாம்ல. அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளயும் அவனுடைய அந்த ஜீவன் அந்த ஜிப் பண்ணி வச்சிருக்கான்னு சொன்னோம்ல, அது மாதிரி இவன் செஞ்ச செயல்களுக்கு ஒரு இடத்துல அல்லாஹ் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கான். எங்க வச்சிருக்கான்? கழுத்துல வச்சிருக்கான். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், பதினேழாவது சூறாவுல பதிமூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், குல்ல இன்சானின் அல்சம்னாஹு தாயிரஹு, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய குறிப்பேட்டை அமைத்து வைத்திருக்கிறோம். ஃபீ உனுக்குஹி, அவனுடைய கழுத்தில் அமைத்து வைத்திருக்கிறோம். நம்மள்ட்ட உள்ள பதிவேடு என்ன? அப்படி சின்ன ஒரு அணுவை எடுப்பான். இந்த கம்ப்யூட்டர்ல போய் இப்ப பிளாப்பி மாட்டினோம்னா அவ்வளவு புஸ்தகத்தையும் பாக்குறோம்ல, அந்த மாதிரி என்னவாக நம்ம செஞ்சு நம்மள்ட்ட தான் இருக்குது. நம்ம என்னென்ன செய்யறோமோ அதெல்லாம் எங்க ரெக்கார்ட் ஆகுது? மூளை தானே அவ்வளவு தீர்மானிக்குது. மூளை தான் தீர்மானிக்குது. அதுல கூட எவ்வளவு அறிவியல் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. மூளையில உள்ள ப்ரோக்ராம் எல்லாம் உடம்பை இயக்குது. அந்த கட்டளை எல்லாம் கழுத்து வழியா தான் வரணும். ஜங்ஷன் பாக்ஸ் எது? மனிதனுடைய ஜங்ஷன் பாக்ஸ் வந்து கழுத்து தானங்க. பிடரியில தான் அவ்வளவு நரம்புகள் ஒன்னா இருக்கிறது. அங்கிருந்து எந்த கட்டளை போனாலும் இது வழியா தான் போகணும். அங்கனக்குள்ள கூட அமைக்கிறான் எல்லாம் எதை வச்சு போடுறான்? அதுல ஒரு ப்ரோக்ராம் ஒரு பிளாப்பிய போட்டு ரெக்கார்டு போட்டு விட்டாங்க. பாட்டு ஒரு சிடி உள்ள போட்டு வச்சிருக்கான். அந்த சிடி வந்து கடுகுல கோடியில் ஒரு பங்கா இருக்கும். நமக்கு தான் உள்ள பெருசு வேண்டி இருக்கிறது. இப்ப பிளாப்பியை ஆச்சரியமா பாக்குறோம்ல, அந்த காலத்துல அது நம்ப முடியாது தானே, இத்தனை கித்தாப் இப்படி இதுல இருக்குன்னு கேட்கிறோம்ல. அதை விட அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு அந்த மூளையை கொடுத்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய கழுத்து பகுதியில ஒண்ணு வச்சிருக்கிறான். எந்த கட்டளை போனாலும் தூக்கம் ஆட்டினா அந்த கட்டளை உள்ள ரெக்கார்ட் ஆயிக்கணும். இவன் என்னென்ன செஞ்சாலும் அந்த ரெண்டு பேர் இருந்து பதிவு செய்யறதுக்கு தனியா வச்சிருக்கிறான், அது தனி. அல்லாஹ் என்ன பண்றான்னா ஒருத்தன் இல்லாமலேயே அவன் இருந்து கேசர் எடுத்து உருவி போட்டு காட்டுறது. நம்மள ரகசியமா கேமரா ரெக்கார்ட் பண்ணிட்டு இல்லன்னு மருத்துவம் என்ன செய்வோம், இந்த பாருங்க நம்மளே நம்ம பாப்போமா இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் என்ன பண்றான், இங்க வாங்க தம்பி உங்க எல்லாம் இங்க இருக்கு பாருங்க, இந்தாங்க இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த சீடியை போடுவான். சீடினா சும்மா சீடிங்கிறோம், சீடிலாம் இல்ல, அது வந்து கழுத்துக்குள்ள இருக்குதுங்கிறான். இங்க கண்டு அவ்வளவு சின்னதா இருக்காது ஒரு அணு. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா, குள்ள இன்சானின் அல்சம்னாஹு தாயிரஹு ஃபீ உனுகிஹி, ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனுடைய குறிப்பேட்டை கழுத்துக்குள்ளே பதித்து வைத்திருக்கிறோம். நுக்ரிஜு லஹு யௌமல் கியாமத்தி கிதாபன், கியாமத்தினால அதுக்காக வேண்டி ஒரு புஸ்தகமாக்கி அவன்கிட்ட கொடுப்போம். இப்படி ஒரு ப்ரோக்ராம் படிக்க முடியாம இருக்குது, அங்க படிக்கிற மாதிரி கையில வருவான். படிக்க முடியாம இருக்கிறதுன்னு செய்யும், படிக்கிற மாதிரி கையில கிடைக்கும். விரிக்கப்பட்ட புத்தகத்தை அன்றைக்கு காண்பான் என்று பதினேழு பதிமூணுல எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்ப நமக்கு என்று ஒரு பதிவேடு இருக்கிறது. அந்த பதிவேடு எப்படி எப்படிப்பட்ட பதிவேடா இருக்கும்? அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். ஐம்பத்தி நாலாவது சூறாவுல ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல சொல்லுகிறான், குல்லு செய்யின் பாலுஹு ஃபிஸ் சுபுர், அவர்கள் செய்த ஒவ்வொன்றும் அந்த பதிவேட்டில் இருக்கிறது. குல்லு சகீரின் கபீரின் முஸ்ததர், ஒவ்வொரு சிறுசும் பெருசும் அதில் வரையப்பட்டிருக்கு, ரெக்கார்டு செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அன்றைக்கு காவிர்கள், மறுத்தவர்கள், குற்றவாளிகள், இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்ன செய்வாங்க, அன்றைக்கு அந்த புத்தகத்தை வாங்கி வச்சுக்கிட்டு ஹாதா கிதாபுனா யன்திகு அலைக்கும் பில் ஹக், இது வந்து